Hello friends, Pandian stores serial அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கதிர் இருந்துட்டு வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு பேகை மாட்டிட்டு வந்து நிற்கிறாங்க. அது வீட்டில் இருக்கிற யாருக்குமே சுத்தமாக பிடிக்கிறதே இல்லை. செந்தில் இருந்துட்டு எங்கடா போகிறேன், இன்றைக்கி காலேஜ் கூட இல்லையே, நான் வேலைக்கு போகிறேன், டிரைவிங் வேலைக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. பாண்டியன் இருந்துட்டு வேலைக்கு வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், அவனை போய் முதல்ல வீட்டில் உட்கார சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் நான் கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிடுறாங்க. அவனுக்கு எதனா ஒரு பிரச்சனை வந்தால் நான் வேணும், அந்த பிரச்சனையை சமாளிக்க குடும்பத்தாளுங்க வேணும். இப்படி நான் குடும்பத்தாளுங்க சம்மந்தப்பட்ட சொன்னாக்க அவன் யாருமே எதுவுமே கேட்க மாட்டான் இல்லை, அவன் இஷ்டமாக அவன் பாட்டு கிளம்பி போயிடுவான் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் நீயாவது இதெல்லாம் சொல்லக்கூடாதுடா. என்னப்பா சொல்ல சொல்கிறீங்க, இன்றைக்கி படிக்க வச்சேன்னு வைங்க, அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறமா கூட உனக்கு சோறு போட்டுட்டு இருக்கேன்னு சொல்லுவீங்க, பணத்தையும் நான் தான் கொடுக்கணுமான்னு சொல்லுவீங்க. இதுக்கு அவன் பேசாமல் வேலையே பெட்டருன்னு சொல்லி அவன் வேலைக்கு கிளம்பி போகிறான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அம்மா இப்போ நீ என்னடா சொன்ன, உண்மையை தானேப்பா சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. கோமதி இருந்துட்டு நான் பேசுகிறேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, டேய் என்னடா பேசிகிட்டு இருக்க, உண்மையை தாம்மா பேசுகிறேன், அவன் வேலைக்கு போகிறதே பெட்ரு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. பாண்டியன் ரொம்பவே கோவப்படுறாங்க.